சாய்ராம். என் அன்பு குழந்தையே, ஒருவர் பேச்சை கேட்டுக்கொண்டு உன் உறவே வேண்டாம் என்று விலகியிருக்கும் உன் உயிரான உறவு இன்னும் இருபத்து நான்கு மணி நேரத்தில் உன்னை அழைத்து ஒரு சந்தோஷமான செய்தியை சொல்லுவார். உனக்கும் உன் உயிரான உறவுக்கும் இப்பொழுது இருந்து வரும் கருத்து வேறுபாடு நீங்கி நீங்கள் மீண்டும் சந்தோஷமாக சேர்ந்து வாழக்கூடிய அந்த சந்தர்ப்பம் உறுதியாக ஏற்படும் என்பதை உன் சாயப்பா இந்த நேரத்தில் உனக்கு சத்திய வாக்காக சொல்லிக் கொள்கிறேன். யார் உன்னோடு பேச வேண்டுமென்று உன் ஆழ்மனம் நினைக்கிறதோ அவரே உன்னை அழைத்து பேசக்கூடிய அந்த சந்தர்ப்பம் உறுதியாக ஏற்படும். நம்பிக்கையோடு இரு. உன் ஆழ்மனம் எதை நினைத்து கொண்டே இருக்கிறதோ அது நிச்சயமாக நடந்தே விடுமென்ற நம்பிக்கையோடு நீ இரு. உன் உயிரான உறவை இன்னும் இருபத்து நான்கு மணி நேரத்தில் உன்னை அழைத்து பேச வைக்கிறேன். அவர் எந்த மூலையில் இருந்தாலும் உன்னை அழைத்து ஒரு சந்தோஷமான செய்தியை சொல்லுவார். உனக்கும் உன் உயிரான உறவுக்கும் அப்படி எந்த ஒரு மன வருத்தமும் இல்லை. ஒருவர் பேச்சை கேட்டுக்கொண்டு உன்னிடம் பேசாமல் உன் உயிரான உறவு இப்பொழுது இருந்து வருகிறார். அவர் மனதை மாற்றி உன்னிடம் பேச வைக்கிறேன். நம்பிக்கையோடு இரு. வாழ்க்கை என்பது எப்பொழுதும் ஒரே மாதிரியாக இருப்பதில்லை. ஒருவருடைய மனம் என்பது மரத்திற்கு மரம் தாவும் குரங்கு போல மாறிக்கொண்டே இருக்கிறது. உன் உயிரான உறவின் மனமும் அப்படிதான் இருக்கிறது. நம்பிக்கையை கைவிடாதே. இந்த சக்கரத்தை பார்த்து இதை மட்டும் ஒரு நிமிடம் சொல்லிவிடு. Love divine magic begin now. Love divine magic begin now. Seven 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 three. Love divine magic begin now. Seven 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 three என்று உன் மனதார ஒரு நிமிடம் இந்த சக்கரத்தை பார்த்து சொல். இன்னும் இருபத்தி நான்கு மணி நேரத்தில் உன்னிடம் பேசாமல் மௌனமாக இருக்கும் உன் உயிரான உறவு எந்த மூலையில் இருந்தாலும் உன்னை அழைத்து பேசுவார். உன்னிடம் ஒரு சந்தோஷமான செய்தியை சொல்லுவார். அதை கேட்டு நீ சந்தோஷத்தில் துள்ளி குதிப்பாய். எதை நினைத்தும் கவலை கொள்ளாதே. உன் சாயப்பா நான் இருக்கிறேன். என்னை நம்பிய உன்னை ஒரு நாளும் நிர்கதியாய் விடமாட்டேன். உன் உயிரான உறவை நிச்சயமாக உன்னை அழைத்து பேச வைப்பேன். ஓம் சாய்ராம். வாழ்க வளமுடன்.